கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை எபேசியர் அதிகாரம் 6 வசனம் 13. ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தரில் பலப்பட்டவர்களாய் அவருக்குள் வளர்ந்து அவரை போல் நாம் ஒவ்வொரு நாளும் மாற வேண்டும். நாம் கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்பட வேண்டும் என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. நாம் பிசாசின் தந்திரத்திற்கு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொண்டு பிசாசுக்கு எதிர்த்து நிற்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலங்களிலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நாம் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை எடுத்து தரித்து நாம் காணப்பட வேண்டும். ஆகவே சத்தியம் எனும் கச்சையை நம்முடைய அரையிலே கட்டினவர்களாய், நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாய், சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் எனும் பாதரட்சையை கால்களிலே தொடுத்தவர்களாய், பொல்லாங்கன் எய்யும் அக்னி ஆஸ்திரங்களை எல்லாம் அவித்து போடத்தக்கதாய், எல்லாவற்றிற்கும் மேலாக விசுவாசம் எனும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாய், இரட்சணியம் எனும் தலைசீராவையும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொண்டு எந்த சமயத்திலும் சகலவிதமான வேண்டுதல்களோடும் விண்ணப்பத்தோடும் ஜெபம் பண்ணி மிகுந்த மன உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதலோடும் நாம் விழித்து கொண்டிருக்க வேண்டும் என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே நாம் நம்முடைய போராட்டம் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல என்பதை உணர்ந்தவர்களாய், பிசாசுக்கு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாய், தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்தவர்களாய் காணப்படுவோம். நாம் ஒன்றிலும் அடிமைப்பட்டவர்களாய் போகாதபடிக்கு பிசாசுக்கு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாய் நம்மை மாற்றுவோம். சத்தியமுள்ளவர்களாய், நீதி உள்ளவர்களாய், சமாதானம் பண்ணுகிறவர்களாய், விசுவாசம் உள்ளவர்களாய், ஆவியிலே ஜெபம் பண்ணுகிறவர்களாய் கர்த்தருக்குள் எப்பொழுதும் உறுதியாக இருப்போம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து நடத்துவார். ஆமேன்.
ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே ஒவ்வொரு நாளும் நாங்கள் உமக்கு உண்மை உள்ள வாழ்க்கை வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். பிசாசிற்கு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாய் எங்களை நீர் மாற்றும்படியாய் ஜெபிக்கின்றோம். நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.